ஏறத்தாழ எல்லா நிர்வாகிகளும்
ஓய்வூதியர் சங்கங்களின் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும், ஏற்க வேண்டும் தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. தேர்தல் கால வாக்குறுதியை நிறைவேற்று, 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 நிறைவேற்று. புதிய ஓய்வு திட்டத்தை, புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். 70 வயதான ஓய்வூதியர்களுக்கு 10% புதிய உயர்வு, 10% வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும், வழங்கிட வேண்டும். சத்துணவு அங்கன்வாடி, சத்துணவு அங்கன்வாடி, இன்னும் பல ஓய்வூதியர்களுக்கு, இன்னும் பல ஓய்வூதியர்களுக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம், குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7850, 7850 வழங்கிடுக. ஒழுங்குபடுத்து, ஒழுங்குபடுத்து. காப்பீடு திட்டத்தில், காப்பீடு திட்டத்தில் முறைகேடுகளை ஒழுங்குபடுத்து, முறைகேடுகளை ஒழுங்குபடுத்து. 10 ஆண்டுகள் வழங்கப்படாமல், 10 ஆண்டுகள் வழங்கப்படாத போக்குவரத்து ஊழியர்களுக்கு, போக்குவரத்து ஊழியர்களுக்கு அகவிலை படியை உடனே வழங்கு, அகவிலை படியை உடனே வழங்கு. ஒன்று வட்ட போராட்டம், ஒன்று வட்ட போராட்டம், ஒன்று நமது துயராட்டம், ஒன்று நமது துயராட்டம். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி பெறும் வரை, வெற்றி பெறும் வரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
ஆக அப்படி இருக்கும்போது இந்த அரசாங்கத்தை பணிய வைக்க வேண்டும் என்று சொன்னால் போராட்ட பாதையை தவிர வேற பாதை இல்லை என்ற அடிப்படையில நாம் இந்த கோரிக்கைகளை செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, இமாச்சல் பிரதேச அரசு நாம் வைத்திருக்கின்ற அந்த 70 ஆண்டுகளுக்கு 10% உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை. ஆனா இமாச்சல் பிரதேச அரசு 65 ஆண்டுகளிலிருந்து ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் 5% என்ற அடிப்படையில் ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்குவதற்கான ஒரு நிலைப்பாடை எடுத்து அரசாணை பிறப்பித்திருக்கிறது. இந்தியாவிற்கே நாங்கள் முன்மாதிரியான மாநிலம் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற தமிழக அரசு ஏன் ஒரு முன்மாதிரியா நீங்க இந்த திட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என்றுதான் நாங்க வந்து
கூட்டம் நடத்தியதனுடைய விளைவு நேற்று இடைக்கால பட்ஜெட்ல எங்களுக்கு 300 கோடி ரூபாய் கொடுத்துங்கிறாரு. எங்க ஓய்வூதியர்களுக்கு 2 ஆண்டுகளாக பணிக்கொடை இன்ன பிற சலுகைகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இது நம்ம போராட்டத்துக்கு கிடைச்ச வெற்றி. இது நம்ம போராட்டம். அரசு ஊழியர்கள் போட்ட போஸ்ட் ஓட்டுல திமுக 17 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்குது. மறந்துடாதீங்க ஆட்சியாளர்களே. 29 தொகுதிகள்ல வெறும் 5000 ஓட்டு வித்தியாசத்தில் தான் ஜெயிச்சிருக்கிறீங்க. வெறும் 10,000 ஓட்டு வித்தியாசத்தில் 19 தொகுதிகளில் ஜெயிச்சிருக்கிறீங்க. ஆக மொத்தம் இந்த 43 தொகுதிகளில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், சத்துணவு ஊழியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள் நாம எல்லாம் சேர்ந்தோம்னா திண்டுக்கல் சீனிவாசன் சொன்ன மாதிரி 80 லட்சம் ஓட்டுக்கள் உள்ள 99% திரும்பிச்சுன்னா உங்க ஆட்டம்
பழைய ஓய்வூதியத்தை கொடு, புதிய ஓய்வு ரத்து செய்யுன்னு ஒரு கோரிக்கை வைக்கலாம். அது பல மாநிலங்கள் அமுல்படுத்தலாம். இவரும் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தவர் தான். 3 வருஷம் போயிடுச்சு. அதை கொடுக்கறதுல என்ன உங்களுக்குன்னு தெரியல. நீ சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்குறீங்க, 5 ஆண்டு முடிச்சா. எங்க தொழிலாளி 30 வருஷம் பணியாற்றிய சத்துணவு அங்கன்வாடி ஊழியருக்கு குறைந்தபட்சம் தான் கேட்கறோம் 7850. ஒரு நாளைக்கு 300 ரூபா கூட வரல. 300 ரூபாயை வச்சுக்கிட்டு அந்த குடும்பம் வாழ முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணணும். மனிதாபிமானத்தோடு யோசனை பண்ணுங்க. 7850 தான் கேட்கறோம் அந்த சத்துணவு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு. உங்களுடைய நலத்திட்ட உதவிகளை அவர்கள் பணியில் இருக்கும் போது உங்களை காட்டிலும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தவர்கள் அவர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், அந்த சத்துணவு ஊழியர்கள். இன்னைக்கு காலையில சத்துணவு போடுறாங்க, மத்தியானம் சத்துணவு. அந்த கொடுமை என்னன்னா 400 ரூபாய்க்கு தான் சிலிண்டர் நீ எடுக்கணும். சிலிண்டர் விலை 900 ரூபா. அந்த மீதி 500 ரூபாயை நீ தான் போடணுங்கிறான். காலையில உணவுக்கு, மத்தியான உணவுக்கு, இதெல்லாம் எப்படி தெரியல. நாம இதை கேட்டா நமக்கு ஆப்பு வைக்கலாம். நாம என்ன சொல்றோம்னு சொன்னா, நீ தேர்தலில் சொன்னக்கூடிய வாக்குறுதியை நிறைவேற்று அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கை.